உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயல் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மீறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் ஆட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம் இறைவாக்கினர் எசாயா எழுதிய நூலிலிருந்து. இந்த வாசிக்க கேட்ட பின்பகுதி பகுதியினுடைய பின்புலத்தை நாம் பார்க்கும் பொழுது, இது இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அரசின் கீழ் அடிமைகளாக இருந்த பொழுது எழுதப்பட்ட ஒரு பகுதி. ஆண்டவர் இறைவாக்கினர் எசாயா வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு ஆறுதலை தருகின்றார். அவருடைய வாழ்க்கை மாறும் என்கிற ஒரு உத்வேகத்தை தருகிறார். ஆண்டவருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் உள்ள அந்த அற்புதமான உறவை இந்த முதல் வாசகத்தின் இறுதியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். ஒரு சில முக்கியமான வசனங்களை மட்டும் நாம் இந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுவோம். எருசலேம் பொருட்டு செயலற்று அமைதியாயிரேன், பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை காண்பர். நீ இப்படியாகவே அடிமையாகவே இருக்க மாட்டாய், உன்னுடைய நிலை மாறும் என்கின்ற ஒரு புத்துணர்வை, உத்வேகத்தை தந்தையாகிய கடவுள், ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு எஸ்ஐ ஏசாயா வழியாக தருகிறார். அதே வேளையில் இஸ்ரேல் மக்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்று சொல்லி அவர் எடுத்துரைக்கிறார். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். இந்த மணி மகு முடி மற்றும் அரச மகுடம் என்பது ஒரு அரசருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அடையாளம். அந்த அளவுக்கு நீ முக்கியம் வாய்ந்தவளாக இருப்பாய் என்று சொல்லி இறைவாக்கினர் எசாயா ஆண்டவர் வழியாக முன்மொழிகிறார். அதே வேளையில் கைவிடப்பட்டவள் என்று நீ பெயர் பெற மாட்டாய், பாழ்பட்டது என நீ உன் நாடு அழைக்கப்படாது. இனிவரை வாழ்ந்த இந்த பழைய வாழ்வானது முற்றிலும் ஒரு புதிய வாழ்வாக மாறும். இனி நீ இப்படி அழைக்கப்பட மாட்டாய், இனி வேறு பெயரில் நீ அழைக்கப்படுவாய், எப்சிபா என்று அழைக்கப்படுவாய், உன் நாடு பெயுலா என்று பெயர் பெறும். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகிறார், உன் நாடு மனவாழ்வு பெறும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, அந்த ஒரு அற்புதமான உறவை எசாயா சுட்டி காண்பிக்கிறார். இளைஞன் கன்னிப்பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்ளுவார். கடவுளை மணமகனாகவும் இஸ்ரேல் மக்களை மணமகளாகவும் அவர் சுட்டி காண்பிக்கிறார். ஒரு அற்புதமான உறவை அங்கு ஏற்படுத்துகிறார். ஆகவே இந்த மகன மணமகளுக்காக கடவுள் எதையும் செய்வார்.
என்கிற ஒரு உத்தரவாதத்தை எசாயா இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கிறார். ஆகவே நீங்கள் துவண்டு போவாதீர்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறும், இந்த நிலை தொடராது என்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு நாம் கடந்து வரும் பொழுது, நற்செய்தி வாசகத்தில் இறைவன் இயேசு கிறிஸ்து தம்முடைய முதல் புதுமையான கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசத்தை, தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிற அந்த புதுமையை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இங்கே இயேசுவை மணமகனாகவும் அங்கிருக்கிற அன்னை மரியாள் திருத்துதர்களை திரு அவையாகவும் நாம் ஒப்பிட்டு பார்க்க அழைக்கப்படுகிறோம். திருத்துதர் பவுல் மிக அழகாக சொல்லுவார் தம்முடைய கடிதத்தில், இயேசுவை மணமகனாகவும் திரு அவையை மணமகளாகவும் அவர் ஒப்பிட்டு சொல்லுவார். ஆகவே இந்த ஒரு நிலையில், இந்த திருமண நிகழ்வில் இயேசு மணமகனாகவும், பழைய ஏற்பாட்டில் நாம் பார்த்த அதே நிலை, எவ்வாறு கடவுள் மணமகனாகவும் இஸ்ரேல் மக்கள் மணமகளாகவும் விளங்குகிறார்களோ அதே போல புதிய ஏற்பாட்டிலே இயேசு கடவுளுடைய மகன் மணமகனாகவும் திரு அவையாக அன்னை மரியாளும் திருத்தூதர்களும் விளங்குகிறார்கள். அங்கே அவருடைய அன்பின் சேவை இங்குதான் துவங்குகிறது. இதுதான் அவர் செய்கின்ற முதல் பணி, முதல் புதுமை, அவருடைய பொது வாழ்வின் துவக்கம். இயேசு முப்பது ஆண்டுகள் தன்னை முழுவதுமாக தயாரித்து தன்னுடைய மூன்றாண்டு கால அந்த பொதுப்பணி புரட்சி பணி வாழ்விலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது நடக்கின்ற முதல் அற்புதம், முதல் அதிசயம், முதல் புதுமை இந்த நிகழ்வு. இதுதான் அன்பு சேவையாக மாறுகிறது. திரு அவைக்கு அவர் செய்கின்ற முதல் பணி, முதல் சேவை. ஆகவே திரு அவையின் அங்கத்தினராக, உறுப்பினராக அல்லது பிரதிநிதியாக அன்னை மரியாள் தம்முடைய வேண்டுதலை தம்முடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஏறெடுக்கிறாள். இவர்களுக்கு ரசம் தீர்ந்து போய்விட்டது என்று சொல்லி இயேசு அந்த தேவையை நிவர்த்தி செய்கிறார். திரு அவையை அவர் ஒருபொழுதும் கைவிடுவது இல்லை. தன்னுடைய மணவாட்டியாக கருதுகின்ற அந்த திரு அவையை எந்நாளும் காத்து வருகிறார். இதை தான் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். யூபிலி ஆண்டிலே இருக்கிறோம். இத்தனை ஆண்டுகள் இந்த திரு அவை இந்த உலகத்தில் ஒரு சிறப்பான அங்கமாக நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அது இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு வழி நடத்துதல். அவர் ஒருபொழுதும் இந்த திரு அவையை கைவிடுவது இல்லை. அதே வேளையில் இந்த திரு அவையின் அங்கத்தினர்களாக இருக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவினுடைய மணவாட்டியாக கருதப்படுகிற நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை இன்றைய இரண்டாவது வாசகத்தில் மிக அழகாக திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவருமே தூய ஆவியினால் வழிநடத்தப்படுகிறோம். நம் ஒவ்வொருவருக்குமே பல்வேறு விதமான திறமைகளை கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த திறமைகளை, நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற திறமைகளை நான் திரு அவையின் வளர்ச்சிக்காக எப்படி பயன்படுத்துகிறேன்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும். அந்த நிலைப்பாடுகளை, அந்த திறமைகளை நான் திரு அவையின் வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறேனா? அவ்வாறாக பயன்படுத்தும் பொழுது நீங்களும் நானும் புதிய மனிதர்களாக மாறுகிறோம். நம்முடைய பழைய வாழ்வை முற்றிலுமாக களைந்துவிட்டு, எவ்வாறு இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களித்த இறைவன் அந்த புதிய வாழ்வை முற்றிலுமாக அழித்து புதிய வாழ்வை கொடுக்கிறாரோ, எவ்வாறு இறைவன் இயேசு கிறிஸ்து கானாவூர் திருமணத்தில் அவளுக்கு பழைய நெறிமுறைகளை எல்லாம் களைந்துவிட்டு புதிய நெறிமுறைகளை, புதிய திராட்சை ரசத்தை அவளுக்கு கொடுக்கிறாரோ, அதுபோல நீங்களும் நானும் புதிய மக்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த தூய ஆவியினால் புதுப்பிக்கப்பட வேண்டும். அந்த தூய ஆவியின் வல்லமையை, தூய ஆவியின் உடனிருப்பை நீங்களும் நானும் உணரும் பொழுது, நீங்களும் நானும் தூய ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டுள்ளோம், நம்முடைய திருமுழுக்கினால் உறுதி பூசுவதனால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளோம் என்பதை உணர்ந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் நம்முடைய திருச்சபைக்கு எதிராக, திரு அவைக்கு எதிராக ஒருபொழுதும் செயல்பட மாட்டோம். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியாக கருதப்படுகின்ற நீங்களும் நானும் அந்த மணவாளனுக்கு நம்பிக்கையுள்ளவர்களாக, அந்த மணவாளனுக்கு ஏற்புடைய திரு அவையாக வாழ தேவையான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.